வணக்கம், நான் உங்கள் இருமதி பந்தலராஜா. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருவையாறுக்கு தான் வந்திருக்கோம். இந்த திருவையாறில் இருக்க பஞ்ச நந்தீஸ்வரர் திருக்கோயிலுக்கு தான் நம்ம வந்திருக்கோம். இந்த கோயில் அப்படின்றது ரொம்ப பழமையான கோயில், ஆயிரம் ஆண்டுகள் பழமையான ஒரு கோயில். இங்கே வந்து திருவையாறு அப்படின்னு இந்த ஊருக்கு பேர் வர காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காவேரியிலேருந்து அஞ்சு நதிகள் பிரிஞ்சு அந்த அஞ்சு தீர்த்தமும் இங்கே இருக்க ஆண்டவருக்கு வந்து அபிஷேகம் பண்ணுறதுனால திருவை ஆறு, திரு ஐ ஆறு, ஐந்து ஆறுக்கள் நீராட பயன்படுறதுனால திருவையாறு அப்படின்ற பேர் வந்திருக்கு. ஆயிரம் ஆண்டு பழமையான கோயில். இங்கே பாருங்க, கல்வெட்டு எல்லாமே இங்கே இருக்கும். எனக்கு கல்வெட்டுலாம் பாருங்க, கல்வெட்டு எல்லாமே இருக்கும். இதை வந்து கிபி ஒன்பதாம் நூற்றாண்டில் வந்து நந்திவர்மன் அப்படின்றவர் வந்து பல்லவ மன்னன் வந்து புதுப்பிக்கிறாரு. அதுக்கப்புறம் கிபி பன்னெண்டாம் நூற்றாண்டில் விக்ரம சோழன் வந்து இந்த கோயிலை புதுப்பிக்கிறாரு. இந்த இங்கே இருக்க மூலவருக்கு வந்து ஐயாறப்பர் அப்படின்ற ஒரு பேரும் இருக்குது. பல போர்களில் வந்து வெற்றி பெற்று வந்தவர் வந்து கரிகால சோழன். கரிகால சோழன் வந்து வெற்றி பெற்றுட்டு இந்த வழியாக வரும்போது இங்கே வந்து இந்த இடத்துல வந்து அந்த தேர் வந்து சிக்கிக்கிச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த தேர் சிக்கின இடத்துல தோண்டி பார்த்தபோது சிவன், பார்வதி, விநாயகர் இப்படி நிறையா சிலைகள் கிடைச்சதாகவும் அதை எடுத்து தான் இங்கே கோயில் கட்டினதாகவும் சொல்லப்படுது. அதாவது இந்த கோயில் கட்டினதே கரிகால சோழன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இந்த கோயிலில் கொஞ்சம் முன்னாடி வந்துங்க. இப்போ நம்ம இப்போ நிற்கிறோம்ல, இந்த இடம் வந்து சப்த ஒளி பிரகாரம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த சப்த ஒளி பிரகாரத்தில் நின்றுக்கிட்டு ஐயாறப்பர் அப்படின்ற பேரை ஐயாரா அப்படின்னு சொன்னோம்னா ஏழு முறை எ எதிரொலிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஐயாரா ஏழு முறை எழு எதிரொலிக்குது. இதே வந்து நம்ம சிவசிவான்னு சொல்லி பார்ப்போம். சிவசிவா எக்கோ அடிக்கும். உங்களுக்கு எக்கோ சவுண்டு கேட்காது, ஏன்னா நான் மைக்கு இங்கே போட்டிருக்கறனால இந்த சவுண்டு மட்டும்தான் கேட்கும், அங்கே கேட்காது. ஆனால் கேட்குது, நம்மளுக்கு கேட்குது. ஐயாரா அப்படின்னா கேட்கும். ஐயாரான்னு மட்டும் இல்லை, சிவசிவான்னு சொன்னாலுமே கேட்கும். ஆனால் ஐயாரா அப்படின்னு சொன்னோம்னா ஏழு முறை கேட்குது. சிவசிவா அப்படின்னா மூணு முறை தான் கேட்குது. கண்டிப்பாக நீங்கள் இந்த கோயிலுக்கு வந்தீங்கன்னா இதை ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குது. அந்த காலத்து கோயில் ரொம்ப அழகாக வடிவமைச்சிருக்காங்க. கண்டிப்பாக நீங்கள் திருவையாறு பக்கம் வந்தீங்கன்னா மறக்காமல் நீங்கள் பார்க்கக்கூடிய ஒரு கோயிலில் இந்த கோயிலும் ஒரு முக்கியமான கோயில். இந்த கோயில் வந்து அப்பருக்கு திருநாவுக்கரசருக்கு வந்து சிவன் வந்து காட்சி அளித்த ஒரு இடம். அதாவது கைலாயத்தில் போய் பார்க்க முடியாதவங்க இந்த கோயிலை பார்த்துக்கலாம். அதே மாதிரி காசிக்கு போய் சாமி கும்பிட முடியாதவங்க, காசியில் வந்து போக முடியாதவங்க வந்து இங்கே வந்து சாமி கும்பிட்டு போகலாம். ஏன்னா காசிக்கு போன புண்ணியம் கிடைக்கக்கூடிய ஆறு தலங்களில் இந்த தலமும் ஒரு முக்கியமான தலம் அப்படின்னே சொல்லலாம்.
பக்கத்திலே வந்து அம்பாளும் இருக்காங்க. பஞ்சநந்தீஸ்வரர் அந்த கோயில் பிரகாரத்துக்குள்ளேயே வந்து நிறைய சுற்று சுற்றுகள் இருக்குது. அதே மாதிரி இந்த கோயிலுக்கு வந்தால் கைலாயத்துக்கு போனால் ஒரு புண்ணியம் கிடைக்கும்னு சொல்லுவாங்க, கைலாயத்துக்கு போனால் பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே அதே மாதிரி உள்ளாரையுமே அந்த சுற்றுக்குள்ளாரையுமே புஷ்கரணி, தெப்பக்குளம், அதுக்கப்புறம் தென் கைலாயம், வட கைலாயம் அப்படின்னு நிறைய பிரிவுகள் இருக்குது. அப்புறம் கரிகால சோழன் தான் அந்த சிலைகள்லாம் கண்டெடுத்தாருன்னு நம்ம சொன்னோம் இல்லையா? அதனால் கரிகால சோழனுக்கும் அவர் மனைவிக்குமே உள்ளார சிலைகள்லாம் இருக்குது. நம்ம கோயிலுக்குள்ளே எடுக்க முடியாதுன்றதுனால அதை நம்மளால் காட்ட முடியல. கண்டிப்பாக அதுக்கு பக்கத்துலேயே வந்து அம்மன் கோயில் ஒன்று இருக்குது. அந்த அம்பாள் கோயில்லையுமே ஒரு நல்ல சூப்பரான ஒரு இதாக இருக்குது. சிற்ப வேலைப்பாடுகள் எல்லாமே நல்லா இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் இந்த திருவையாறு பக்கம் வந்தீங்கன்னா நீங்கள் மறக்காமல் வரக்கூடிய இடத்துல இந்த வந்து பஞ்சநந்தீஸ்வரர் கோயில், ஐயாரப்பர் கோயிலும் ஒன்றா இருக்கும் அப்படின்னு சொல்லிக்கிறேன். மேலும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் இருமதி பந்தலராஜா. நன்றி, வணக்கம்.